அரவக்குறிச்சி_அரைவேக்காடு Vs சிலுவம்பாளையம்_சில்லறை அப்படின்னு ரெண்டு ஹேஷ்டேக்ஸ் வந்து ட்விட்டரில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. எக்ஸ் வலைத்தளத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதாவது அஇஅதிமுகவினர் நம்ம அண்ணாமலையை விமர்சிக்கக்கூடிய விதத்தில் அரவக்குறிச்சி_அரைவேக்காடு அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக், பாஜகவினர் பதிலுக்கு சிலுவம்பாளையம்_சில்லறை அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து ஒரு ஹேஷ்டேக். அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சண்டை. அங்கே ஒருத்தர் சிரிக்கிறார், காமெடி பண்ணாங்க சார், நீங்கள் வேறு, அவங்க எங்கே சார் சண்டை போட போகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது இதை கேட்குது. சண்டை மாதிரி நீங்கள் நம்பணும் இல்லையா? இப்போது தேர்தல் வருது, அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சிட்டாங்க, சண்டை போடுறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சின்ன பிள்ளை கூட நம்ப மாட்டேங்குது. அட போங்க, ஓரமாக போய் விளையாடுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிடுறீங்க. அப்போ இப்போ எப்படி நம்ப வைக்கிறது? பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் உண்மையிலேயே சண்டை அப்படின்னு நீங்கள் எப்படி நம்புவீங்க? அப்படி நம்பணும்னா அதிமுகவும் பாஜகவும் பரஸ்பரம் இப்படி என்ன செஞ்சுக்கணும், திட்டிக்கணும். நீ வந்து அவனை திட்டு, அவன் வந்து உன்னை திட்டு அப்படின்னு சொல்லி பரஸ்பரம் எவ்வளோ கேவலமாக திட்ட முடியுமோ திட்டிக்கணும். அப்படி திட்டினாலாவது மக்கள் நம்புவாங்களா அப்படிங்கிறதுக்கான வேலை தான் இந்த அரவக்குறிச்சி_அரைவேக்காடு Vs சிலுவம்பாளையம்_சில்லறை அப்படின்னு. இப்போ இந்த ஹேஷ்டாக்ஸ்குள்ளே என்னெல்லாம் வீடியோ போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரவக்குறிச்சி_அரைவேக்காடு அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம அண்ணாமலை வந்து மழைக்காலத்தில் கணுக்கால் அளவு தண்ணி நின்றுச்சதில் போட்டு ஓட்டினார்ல, அந்த போட்டு ஓட்டினது. அப்புறம் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் தமிழரா கன்னடரா அப்படின்னு ஒருத்தர் கேட்டது. ஏன்னா அவரே சொன்னார்ல ப்ரௌடு கன்னடிக்கா அப்படின்னு அண்ணாமலை சொன்னது, இதெல்லாம் அதில் ஓடுது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிலுவம்பாளையம்_சில்லறை அப்படிங்கிற ஹேஷ்டேக்ஸில் என்னெல்லாம் ஓடுது அப்படின்னா, மரியாதைக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த கூவத்தூரில் பதவியேற்கின்ற பொழுது அவர் திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியது. இந்த மாதிரியான வீடியோஸ் ஆஸ் யூஷுவல் இதெல்லாம் போட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக சண்டை போடுற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இதில் பரஸ்பரம் ரெண்டு பேரும் திட்டிக்கிறாங்க, நீ மானம் கட்டவனா நான் மானம் கட்டவனாங்கிற மாதிரினா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் அப்படி தான் வைங்களேன். அந்த மாதிரி நம்ம சில கேள்விகளை கேட்க வேண்டி இருக்குது. என்ன கேள்வி நியாயமா? இந்த ரெண்டு பேருடைய போடுற சண்டையில் நான் ஒரு லாஜிக்காக ஒரு கேள்வி கேட்குறேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவர் யார்? அண்ணாமலையா மோடியா? That means தலைவர்னா ஜேபி நட்டா, அதை விட்டுருங்க. நான் சொல்றது பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமர் வேட்பாளர் யார்? பாரதிய ஜனதா கட்சியை இயக்குவது யார்? பாரதிய ஜனதா கட்சியை இயக்குவது அமித்ஷாவும் நரேந்திர தாமோதர தாசும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இது தெரியும்ல, தெரியும் தானே இது? ரைட். நான் என்ன கேட்குறேன், இந்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோ, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோ அல்லது அவருடைய ஆதரவாளர்களோ அந்த ஐடி டீமோ இந்த நிமிடம் வரைக்கும் நரேந்திர தாமோதர தாஸை பார்த்து ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன சண்டை? அதை எப்படி நாங்கள் நம்புறது? இப்போ தமிழ்நாட்டுக்கு நிதி ஆதாரத்தை கடுமையாக வஞ்சித்து விட்டது பாஜக.
நாம் 1 ரூபா கொடுத்தோம், அவங்க 26 காசு தான் திருப்பி தந்திருக்காங்க. நம்மை விட பன்மடங்கு அதிகமாக, இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு கொடுத்ததை விட உத்தரப்பிரதேசம் என்ற ஒரு மாநிலத்திற்கு மட்டும் கடந்த 5 ஆண்டுகளில் நிதியை அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுத்திருக்கிறது பாஜக. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் பிரதமரை நோக்கியும் நம்முடைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களை நோக்கியும் ஆதாரங்களோடு அடுக்கடுக்காக கேள்விகளை வைத்து துளைக்கிறார்கள். சொல்லுங்க, பதில் எங்கே, பிரதமர் அவர்களே நில்லுங்கள் என்று பிரதமரை நோக்கி கேள்விக்கணைகளால் துளைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுக இதை பற்றி வாயே திறக்க மாட்டேங்குது. பேசணும்ல. புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசியை எதிர்த்து திமுகவினுடைய மாணவரணியினர் டெல்லியில் ஒரு போராட்டம், சென்னையில் ஒரு போராட்டம்னு அவங்க போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. அதிமுக இதை பற்றி ஏதாவது கருத்து சொல்லியிருக்குதா? இல்லை. நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் இல்லைங்க, கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கின்றன அப்படின்னு அமித்ஷா சொல்கிறார். அதிமுகவோட கூட்டணி வச்சா மட்டும்தான் இங்கே ஓரளவுக்காவது அவங்க என்ன செய்ய முடியும், டெபாசிட்டாவது வாங்க முடியும் அப்படிங்கிறதான் நிலைமை. அப்போ இன்னைக்கு தேதிக்கு பாஜக கூட்டணியில் யார் இருக்கா யாருக்கும் தெரியாது. யார் எந்த கூட்டணியில் இருக்கா திமுகவை தவிர நீங்கள் யார் எந்த கூட்டணியில் இருக்கான்னு யாருக்கும் தெரியல. திமுக அணி மட்டும் ஃபிக்ஸ்டு. திமுக, காங்கிரஸ் இல்லையா, 2 இடதுசாரிகள், மதிமுக, அங்கே வந்து எல்லாமே ஃபிக்ஸ்டு. மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, திமுக கூட்டணியை பொறுத்தவரை அவங்க வந்து அங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லையா, இதெல்லாம் அங்கே வந்து ஃபிக்ஸ்டு. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி என்று மற்ற கட்சி எல்லாமே அங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியும். அவங்க ஃபிக்ஸ்டு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குன்னு. இந்த பக்கம் அப்படி எதுவுமே இல்லை. அப்போ கூட்டணிக்கு எல்லாருமே என்ன செய்றீங்க, யாராவது வரமாட்டாங்களான்னு எல்லாரும் எல்லாருக்கும் கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. இப்போ இதில் கூட்டணிக்காக கதவுகள் திறந்தே இருக்கின்றன அப்படின்னு அமித்ஷா சொல்கிறார். சொன்ன பிறகு இதை குறித்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஐயா, கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று அமித்ஷா சொல்லுகிறாரேன்னு. உள்ளபடியே நீங்கள் பாஜகவோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, பாஜக உறவு எங்களுக்கு வேண்டாம், பாஜகவை கொள்கை அடிப்படையில் நாங்கள் எதிர்க்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதவாத அரசியலை எதிர்க்கிறோம், 4 வருஷமாக வேறு வழி இல்லாமல் அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் அடங்கி போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம், இப்போ எங்களுக்கு இனமான உணர்வு வந்துவிட்டது, சுயமரியாதை உணர்வு வந்துவிட்டது, நான் வேகமாக அதிமுகவிற்கு இனமான உணர்வு, சுயமரியாதை உணர்வு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே 4 பேருக்கு சிரிப்பு வருது. எனக்கு தெரியுது, அதிமுகவுக்கு இனமான உணர்வா சுயமரியாதை உணர்வா அப்படின்னா என்ன, இல்லாத பொல்லாதெல்லாம் பேசாங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஒருவேளை அப்படி வந்துடுச்சுன்னு வைங்க, நம்புவோம். அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் எடப்பாடி பழனிசாமி?
ஏங்க, நாங்கள் தான் பாஜகவோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொல்லிவிட்டோமே, கூட்டணியே கிடையாது என்று சொல்லிவிட்டோமே, இன்னும் எதற்கு கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார்கள்? அவர்கள் கதவுகளை திறந்து வைத்து மட்டுமல்ல, ரெட் கார்பெட் விரித்து எங்களை வரவேற்றாலும், ரத்தின கம்பள வரவேற்பு கொடுத்தாலும், நான் சொல்லுகிறேன், அமித்ஷா அவர்களுக்கு சொல்லுகிறேன், அமித்ஷா அவர்களே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், மோடி அவர்களே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களோடு எங்களுக்கு கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லணும் இல்லையா? சுயமரியாதைக்காரராக இருந்தா அவருக்கு பயம். அவர் சொல்கிறார், அப்படியா கூட்டிருக்காரோ, ஓஹோ விட மாட்டார் போல இருக்கு நம்மளை அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் பயமாக இருக்கும். வேறு நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கார், என்ன சொல்லலாம், அது அது நான் இன்னும் பார்க்கலங்க, அப்படியா அவர் சொன்னது எனக்கு தெரியாது, இது ஒரு பதிலா? இது பதிலான்னு திரு ஸ்டாலின் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டில் முழங்குகிறார், பாஜகவை வேரோடு இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் தேர்தல் அரசியல், அது மட்டும்தான் நம்முடைய கொள்கை என்று சொல்லுகிறார். அம்பேத்கரும் பெரியாரும் எப்படி அம்பேத்கரையும் பெரியாரையும் பிரிக்க முடியாதோ அதுபோல என்னையும் திருமாவளவனையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்றாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநாட்டில் அவர் பேசுகிறார். பாஜக யார் ஆட்சிக்கு வரணும் என்பதல்ல, மோடி அரசினுடைய அக்கிரமங்களை பட்டியலிடுகிறார். இந்த நிமிடம் வரைக்கும் அதிமுக காரங்க யாரும், நம்ம இவர் பேசுகிறார், நம் ஆர்பி உதயகுமார் முன்னாள் அமைச்சர், இவரை வந்து லேகியம் விற்கிற ஒரு மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறார் அண்ணாமலையை. உடனே அண்ணாமலை பதிலுக்கு ஆமாம் ஆமாம் லேகியம் விற்கிறவர் தான், ஆனால் இல்லை அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அடுக்கிறார். இந்த படத்தில் வரும்ல, அது என்ன படம், ஆர்யா படத்தில் வருமே, அந்த மாதிரி என்ன ஷோ காட்டுறீங்களா, ஷோ காட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்ன சார் நீங்கள் சண்டை போடுற மாதிரி நடிப்பீங்க, நாங்கள் நம்பணும். சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணால் நம்புவீங்க? அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ளபடியே சண்டை அப்படின்னா எப்படி நம்புவீங்கன்னா, அதிமுக ஊழல் கட்சி அப்படின்னு அண்ணாமலை விமர்சிக்கிறார். அதிமுகவினுடைய ஊழல் பட்டியலையும் வெளியிடுவேன்னு அண்ணாமலை சொன்னார். ஏற்கனவே நீங்கள் வந்து ஊழல் பட்டியலை வெளியிட வேண்டாம், ஏற்கனவே நீங்கள் சில வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன, ஆர்கே நகர் இடைத்தேர்தல் உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இப்போ அந்த வழக்குகளில் எல்லாம் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ ஏற்கனவே அஇஅதிமுகவினரின் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை, எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்களின் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை, ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களின் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை விரைந்து நீங்கள் விசாரணைக்கு எடுக்கணும், அல்லது அதில் அவங்கள கைது செய்யணும். செய்வீங்களா? எடப்பாடி பழனிசாமியை கைது செய்யுமா சிபிஐ? சொல்லுங்க. இல்லை அந்த வழக்குகளை நீங்கள் அடுத்த கட்டத்துக்காவது நகர்த்துங்க, அப்போ நாங்கள் நம்புவோம். மோடி பேசணும், அமித்ஷா பேசணும், அஇஅதிமுக ஒரு ஊழல் கட்சி, எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகளில் ஊழல் செய்தார்னு மோடியோ அமித்ஷாவோ பேசணும். பேசுவீங்களா?
பேச மாட்டீங்க. சரி, எடப்பாடி பழனிசாமியாவது பேசட்டும். 7.5 லட்சம் கோடி ஊழல் செய்த பாஜகவை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். பொது சிவில் சட்டம் அப்படின்னு ஒன்றை கொண்டு வந்து இஸ்லாமியர்களுடைய என்ன சொல்றது வாழ்வியல் முறையை மாற்றுவதற்காக பொது சிவில் சட்டம் என்று ஒன்றை கொண்டு வருகிறீர்கள். CAA சட்டம் இஸ்லாமியர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு விரோதமான சட்டம். அந்த சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவை கண்டிக்கிறோம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சட்டத்தை ஆதரித்து ஓட்டு போட்டதே அதிமுக தான். சரி, தெரியாமல் ஓட்டு போட்டோம், என்ன பண்ணிட்டோம்? தெரியாமல் நாங்கள் போய் ஓட்டளித்து விட்டோம், வாக்களித்து விட்டோம். அதற்காக என்ன செய்கிறோம்? மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு பாஜகவை கண்டிக்கிறோம். சொல்லுங்க, என்ன நீங்கள் எல்லாம் ட்ராமா நடத்துவீங்க? ராமர் கோயிலுக்கு வந்து கரசேவைக்கு ஆள் அனுப்பியவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். கரசேவைக்கு ஆள் அனுப்பிய செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த பாலிசி, அந்த கொள்கை தான் ராமர் கோயில் விவகாரத்தில் அஇஅதிமுகவின் கொள்கை என்று சொல்லக்கூடிய அதிமுக பாஜகவோட சண்டை போடுது. நாங்கள் நம்பணும் இல்லை? அடுத்த நாளே உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். என்ன சொன்னார்? ராமர் கோயில் நீங்கள் எங்கே வேணாலும் கேட்டீங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாபர் மசூதியை இடிச்சுவிட்டு இடித்த இடத்துல ராமர் கோயில் கட்டுவேன் என்று சொல்வதில் திமுகவிற்கு ஏற்பில்லை. ஆனால் அதிமுக என்ன சொல்லுது? கரசேவைக்கு ஆள் அனுப்பினாரே ஜெயலலிதா. கரசேவைனா வேற ஒன்றும் இல்லை, பாபர் மசூதி இடிக்கிறது தான் கரசேவை. பாபர் மசூதி இடிச்சுட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுறது தான் கரசேவை. இடிக்க போனாங்க இல்லையா, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று சொல்கிறார். ராமர் கோயில் திறப்புழாக்கு யார் வேணாலும் போகலாம், எனக்கு கால்வலி அதனால போல அப்படின்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. உங்கள் ரெண்டு பேருக்கு சண்டை, நாங்கள் அதை நம்பணும். நீங்கள் சிலுவம்பாளையம் சில்லறைன்னு அவரை வந்து தரம் தாழ்ந்து, திருப்பியும் சொல்கிறேன், இந்த மாதிரியான வார்த்தைகளில் எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை. அவர் ஒரு மரியாதைக்குரிய சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர். எடப்பாடி பழனிசாமியின் மீது எனக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனால் இது போன்ற தரம் தாழ்ந்த வார்த்தைகளை வைத்து விமர்சிப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் சிலுவம்பாளையம் சில்லறை என்று அவரை விமர்சிப்பதை முதலில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ரைட், அது தப்பு. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி விமர்சிப்பதற்கு ஒரு ஊரே விமர்சிக்கிறது இருக்குல்ல, அது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் அப்படித்தானே கேஸ் போட்டீங்க. யார் மேலே கேஸ் போட்டீங்க? ராகுல் காந்தி மீது எப்படி கேஸ் போட்டீங்க? அவர் நரேந்திர மோடி என்ற மனிதரைத்தான் விமர்சித்தார். ஆனால் நீங்கள் மோடி என்ற ஒட்டுமொத்த சாதியையும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ராகுல் காந்தி விமர்சித்து விட்டார் என்று சொல்லி அவர் மீது வழக்கு போட்டு அவசர அவசரமாக 2 ஆண்டு தண்டனையும் கொடுத்து அவர் பதவியும் பிடுங்கினீங்க பயத்தில். ஏன்னா அவர் இருந்தால், ராகுல் காந்தி இருந்தால் நாடாளுமன்றத்தில் அதானியை பற்றி கேள்வி கேட்பார், உங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு. இப்போ ஒட்டுமொத்த சிலுவம்பாளையம் என்ற ஒரு ஊரையே நீங்கள் வந்து என்ன செய்கிறீர்கள்? கேலிக்குள்ளாக்குகிறீர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். அதே மாதிரி அதிமுகவினர் அரவக்குறிச்சி என்று சொல்லி ஒரு அரவக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி மக்களையே, அரவக்குறிச்சி என்பது அண்ணாமலைக்கு மட்டும் சொந்தமானதில்லை. அண்ணாமலை அரவக்குறிச்சியில் நின்றுட்டாரு அல்லது அவருக்கு அது ஊரு என்பதாலேயே நீங்கள் அண்ணாமலையை கிண்டல் பண்ணலாம், அரவக்குறிச்சி எப்படி கிண்டல் பண்ணலாம் இல்லையா? அப்போ ரெண்டுமே தப்பு.
நீங்கள் செய்கிறதும் தப்பு, நீங்கள் செய்கிறதும் தப்பு. அதனால் இந்த தரந்தாழ்ந்த விமர்சனங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை. அதை தாண்டி நீங்கள் ரெண்டு பேரும் போடுற ட்ராமா இருக்குல்ல, 4 வருஷம் நீங்கள் கூட்டணியில் இருப்பீங்களா, அதிமுக கூட இருப்பீங்களா, அதிமுகவுக்கு எல்லாம் செய்வீங்களா, ரெட்டலையை வாங்கி கொடுப்பீங்களா? இல்லை. இப்போ இதில் இவங்க எப்படிலாம் கூட்டணி ட்ராமா போடுறாங்க பாருங்கள். இப்போ இவங்க வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலை நிறுத்தியது எதற்காக எல்லாருக்கும் தெரியும். டிடிவி தினகரன் அன்னைக்கு தேதிக்கு அவருடைய கரம் ஓங்கி இருந்துச்சு. டிடிவி தினகரன் வெற்றி பெற்று விடுவார். அப்போ டிடிவி தினகரனை அரசியலில் தனிமைப்படுத்தணும், அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாஜக அன்னைக்கு எல்லா வேலையும் செஞ்சுது. டிடிவி தினகரனே இதை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு அந்த டிடிவி தினகரன் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று செய்தி வருகிறது. எப்படி நல்லா இருக்கா? எந்த பாஜக, எந்த எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு சேர்ந்து கொண்டு டிடிவி தினகரனையும் திருமதி வி.கே. சசிகலாவையும் அதிமுகவிலிருந்து அப்புறப்படுத்துகிறாரோ, நீக்குகிறாரோ, அவர் வந்து இன்னைக்கு பாஜக எதிரின்னு சொல்லுவாராம். இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ட்ராமா நடத்துவாங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்பணும். நீங்கள் பாஜக வாழ்கைன்னா வாழ்கைன்னு சொல்லணும், நீங்கள் பாஜக ஒழிகைன்னா ஒழிகைன்னு சொல்லணும், நீங்கள் மோடி வாழ்கைன்னா வாழ்கைன்னு சொல்லணும், நீங்கள் மோடி ஒழிகைன்னா ஒழிகைன்னு சொல்லணும். ஏதாவது கூட்டணியில் ஏதாவது கொள்கை இருக்குதா? கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தேமுதிக எந்த கூட்டணியில் இருக்குது தெரியாது, எந்த கூட்டணியில் சேரும் தெரியாது. சரி, ஒரு கூட்டணியில் சேரப்போதில்லை, ஏதோ ஒரு கூட்டணியில் அதிமுகவுடையோ பாஜகவுடையோ சேர போகிறாங்கல்ல, அது ஏன் சேர போகிறாங்க தெரியாது. எந்த கட்சி அதிக சீட்டு கொடுக்குதோ இல்லையா, எந்த கட்சி அதிக நோட்டு கொடுக்குதோ அதோட இவர்கள் எல்லாம், not only தேமுதிக, இவர்கள் எல்லோரும் எங்கே கொடுக்குறாங்களோ அங்கே போய் சேர்ந்துப்பாங்க. சேர்ந்துட்டு எதிர்கட்சியை திட்டணும். இதுதான் கொள்கை கூட்டணியா? பாஜக வந்துவிடக்கூடாது, மோடி வந்துவிடக்கூடாது என்ற ஒற்றை புள்ளியில் இருக்கக்கூடியது கொள்கை கூட்டணியா, இல்லை இது கொள்கை கூட்டணியா? இப்போ இதில் பாரத ரத்னா வேற. இப்போ சீட்டு, நோட்டு, ராஜ்யசபா, இதை தாண்டி இப்போ பாரத ரத்னா வேற. சரண் சிங்குக்கு உடனே அவர் இந்த பக்கம் பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர் வச்சுக்கோங்க. என்ன எல்லாருக்கும் இப்போ ராஷ்டிரிய லோக்தள் வந்து பாஜக கூட்டணியில் போய் சேர்ந்துருச்சு. ஜெயந்த் சிங் போய் சேர்ந்துட்டார். ஜெயந்த் சிங்கை இவங்க முந்தா நாள் வரைக்கும் என்ன விமர்சித்தாங்க? சரண் சிங்கின் அரசியல் வாரிசு, அது வந்து குடும்ப அரசியல், குடும்ப கட்சின்னாங்க. இப்போ அவங்க போய் சேர்ந்தாச்சு. இப்போ சேர்ந்தாச்சுன்னா அதெல்லாம் மறந்துடுது. இப்படி இந்தியா முழுவதும் யாரை சேர்க்கறது, எதுக்கு சேர்க்கறது, யாரை நீக்கிறது, எதுக்கு நீக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு கூட்டணியை இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பிளவுபடுத்துவதற்காக இவங்க சண்டை போடுற மாதிரி ஒரு ஆக்டை கொடுப்பாங்க, நம்புவாங்க. அதை வந்து மக்கள் நம்பணும் அப்படின்னு நினைப்பார்கள். தமிழ்நாடு மக்களை உங்களை நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். இப்பவும் சொல்கிறேன், நான் நம்புவேன். எப்போ நம்புவேன்னா, மோடியை எதிர்த்து, அமித்ஷாவை எதிர்த்து, ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து, கடந்த 5 ஆண்டு கால 10 ஆண்டு கால ஆட்சியை கண்டித்து எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக பேசணும், போராட்டம் அறிவிக்கணும். பாஜக அரசை கண்டித்து போராட்டம் அறிவிக்கணும்.
அண்ணாமலைகிட்ட போய் வம்பிழுக்கிறது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ரைட், ஒன்று. அதே மாதிரி அண்ணாமலையும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி திட்டுற மாதிரி திட்டுறதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம். ஒன்றிய அரசு, பாஜக அரசு, சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இவையெல்லாம் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான நடவடிக்கைகள், நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகளை திருப்பி தூசி தட்டு எடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் நம்புவோம். சும்மா இந்த பரஸ்பரம் ட்விட்டரில் போடுற சண்டையெல்லாம் நம்புறதுக்கு தமிழ்நாடு தயாராக இல்லை. முடிந்தால் நீங்கள் போராட்டம் நடத்துங்கள், முடிந்தால் நீங்கள் வழக்குகளில் இவர்களை கைது செய்யுங்கள் என்று சொல்லி உங்கள் டிராமாவெல்லாம் ஓரமாக வச்சுங்க, தமிழ்நாடு நம்பாது என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.